بابك غير جود، فها هو واقف يرجو العطايا.
அஜியார் அலங்கியம் சார், நீங்கள் இங்கே வந்து பல நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. நான் உங்ககிட்ட ரெண்டு விஷயங்களை கேட்கலாமா இந்த சபையில்? நீங்கள் எங்கே எப்போ பார்த்தாலும் வந்து WHITE AND ஒயிட்லேயே இருக்கிறீங்களா, அதுக்கு என்ன காரணம்?
உங்கள் கேள்வியில் சின்ன மாற்றம். நான் WHITE AND WHITE இருக்கிறதுல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் இருக்கிறேன். ஆனால் WHITE AND ஒயிட்னா
இல்லை, கொங்குல வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து எப்போவுமே எல்லோரும் WHITE AND ஒயிட்னு தான் சொல்லுவாங்க.
அதான் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில் இருக்கிற காரணத்தை கேட்டீங்க, நல்ல காரணம் தான். அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல சுவையான நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. 2017 ஹஜ்ஜு யாத்திரை, புனித யாத்திரைக்காக மக்கா மதினாவுக்கு நான் போனேன். நான் எந்த ஊருக்கு போனாலும் இந்த ட்ரெஸ் தான், பெரும்பாலும் இந்த ட்ரெஸ் தான் எனக்கு போடுவேன், வேட்டி சட்டை தான். அப்போ மக்காவில் போய் சுற்றுறேன், மதினாவில் போய் சுற்றுறேன். முஸ்லீமுங்க மட்டும்தான் அங்கே இருப்பாங்க, முஸ்லீம் மட்டும்தான் இருப்பாங்க. மக்கா மதினாவுக்கு புனித யாத்திரை வர்றவங்க முஸ்லீம் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் யார் வெளிநாட்டுக்காரங்க, அங்கே உள்ள கடைக்காரங்க என்னை பார்த்து கேட்குற ஒரே கேள்வி, நீங்கள் மதராசியா? அவங்க மொழியில் கேட்குறது மதராசி மதராசின்னாங்க. அப்போ தான் எனக்கு யோசனை வந்துச்சு, அரபு நாட்டுக்காரங்க கண்ணுக்கு பூரா நான் தெளிவாக தெரியல, மதராசினா தமிழ்நாட்டுக்காரன்னு அர்த்தம். அப்போ அரபு நாட்டுக்காரன் கண்ணுக்கு இந்த உடையில போகும்போது என்னை தமிழனாக அடையாளம் காணுகிறான். தமிழனாக என்னை அடையாளம் காணும் போது, என்னை உலகம் முழுக்க இந்த ட்ரெஸ்ஸு தமிழன் என்று அடையாளம் காட்டும் பொழுது இதை விட எனக்கு என்ன பெருமை இருக்கிறது என இந்த தமிழன் உடையை நான் அணிந்து கொண்டு இறுதி மூச்சு வரை திரிவேன்.
இன்னொரு கேள்வி இப்ராஹிம் சார், இப்போ வந்து எத்தனையோ ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. பட் நீங்கள் வந்து எப்படி ஒரு குவாலிட்டியான ஹோம்மேட் ப்ராடக்ட்டுக்கு, அதாவது ஒரு பேரே வித்தியாசமாக இருக்குது, பிக் ஃபேமிலி, கூட்டு குடும்பம், அதை அப்படியே மொழிபெயர்த்தா எதனுடைய அடிப்படையில் நீங்கள் வந்து இதை வந்து தேர்ந்தெடுத்தீங்க பிக் ஃபேமிலி?
பிக் ஃபேமிலிங்கிறது பெரிய குடும்பம், உலகமே ஒரு குடும்பம்னு நினைக்கிறேன் நான். பொதுவாக வந்து நம்ம எல்லாருமே சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், ஜப்பான்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம், குறைஞ்சபட்சம் சென்னையிலேருந்தாவது வாங்குவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஊர் தீனிகை, நம்ம ஊரில் உள்ள உணவுப் பொருட்கள் எல்லாமே இன்றைக்கி வந்து மாறிக்கிட்டு வரக்கூடிய இந்த காலத்தில் நம்ம வீடுகளில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை உலகம் எல்லாரும் சாப்பிட வைக்கணுங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதாவது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய அந்த டேஸ்டி ப்ராடக்டை விட நம்ம ஊர் டேஸ்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம உலகம் புறம் கொண்டுட்டு போகணும், பெண் தொழில் முனைவோர்களை சம்பாதிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த big family home made products நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கு.
ரொம்ப நன்றி. பெண்கள் வீட்டுக்குள் முடங்கி கிடக்காமல் பெண்களுடைய வாழ்க்கையிலேயும் முன்னேற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு நிறுவனத்தையே தொடங்கி அது தனது வாழ்வின் லட்சியமாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர்களுக்கு நாம் ஒரு மிகப்பெரிய கரகோஷங்களை எழுப்பலாம்.
யூடியூப்பில் MSK space மஸ்ஜித் சேவை குழு என ஆங்கிலத்தில் டைப் செய்து மஸ்ஜிது சேவை குழுவின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நல்லதை காண்பதும் நல்லதுக்கு ஆதரவளிப்பதும் நல்லது செய்த நன்மைக்கு இணையான நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்றே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். MSK மஸ்ஜித் சேவை குழு.